அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டுமா? அப்போ இவருக்கு இந்த விளக்கை ஏற்றி பாருங்கள். நிச்சயம் உங்கள் குழந்தை நன்றாக படிக்கும். பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்றால் சரஸ்வதி வழிபாடு, ஹயக்ரீவர் வழிபாட்டை நாம் கேள்விப்பட்டு இருக்கின்றோம். ஆனால் பிள்ளைகள் நன்றாக படிக்க, அவர்கள் கல்வியில் இருக்கும் தடை விலக, ஞாபக சக்தி அதிகரிக்க இவரது வழிபாடும் கை கொடுக்கும். அதற்கு உகந்த ஒரு வழிபாட்டை வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். முதல் நாள் துவங்கிய இந்த வழிபாட்டை தொடர்ந்து பதினாறு நாட்கள் நீங்க செய்ய வேண்டும். அதற்கு ஏற்றது போல நீங்கள் தேதியை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகளுக்காக தாய்மார்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய அளவுக்கு பெரிய பிள்ளைகளாக இருந்தால் அவர்களே தங்களின் கையால் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள சொல்லுங்க. தவறு கிடையாது. உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கும் விநாயகர் படத்திற்கு முன்பாக இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. தினமும் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்க. விநாயகர் முன்பு ஒரு சின்ன கிண்ணத்தில் ஐந்து ஏலக்காய்கள் வைக்க வேண்டும். இன்னொரு சின்ன கிண்ணத்தில் இரண்டு பேரிச்சம்பழம் வைங்க. சின்ன மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி பச்சை நிற திரி போட்டு தீபம் ஏற்றி ஓம் கணேசாய நமக என்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. பிறகு கற்பூர ஆரத்தை காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்க. மனமுருகி விநாயகரை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. தினமும் இதே போல வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. தினம் தினம் பழைய ஏலக்காய்களை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு சேகரிங்க. பேரிச்சம்பழத்தை மட்டும் பிள்ளைகள் பிரசாதமாக சாப்பிட்டுக் கொள்ளலாம். பதினாறு நாட்கள் வழிபாடு முடியட்டும். பதினாறு நாட்களுக்கும் ஐந்தைந்து ஏலக்காய்கள் சேர்ந்திருக்கும். மொத்தம் எண்பது ஏலக்காய்கள் உங்கள் கையில் இப்போது சேர்ந்திருக்கும். பதினாறு நாள் வீட்டில் இந்த விளக்கேற்றும் வழிபாடு முடிந்த பிறகு அதை ஒரு பச்சை நிற நூலில் கோர்த்து ஒரு கயக்கிரீவர் கோயிலில் மாலையாக போட்டு உங்கள் பிள்ளையின் பெயரைச் சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளுங்க. உங்கள் வீட்டின் அருகில் கயக்கிரீவர் கோயில் இல்லை என்னும் பட்சத்தில் விநாயகர் கோவிலில் அந்த மாலையை செலுத்தி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்க. பதினாறு நாள் இந்த வழிபாட்டை செய்யும் போதே உங்களுடைய பிள்ளைகளின் படிப்பு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஞாபக சக்தி அதிகரிக்கும். நீங்க வேண்டுமென்றால் நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. பதினாறு நாட்களில் உங்களுடைய பிள்ளைகளின் போக்கு உங்களுக்கே மன நிம்மதியை தரும்.
இந்த வழிபாட்டை நம்பிக்கையுடன் செய்து பாருங்க. முழு நம்பிக்கையுடன் பக்தியுடன் செய்பவர்களுக்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இந்த வழிபாடு உங்கள் அனைவராலும் செய்யக்கூடிய மிக எளிமையான வழிபாடுதான். நம்பிக்கையுடன் செய்து பாருங்க. நிச்சயமாக உங்கள் பிள்ளைகள் நன்றாக படித்து உங்களுக்கு நல்ல பெயரை வாங்கித் தருவாங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.